நூறாண்டு காலம் வாழும் வரை நம் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, அன்பால வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அம்மா, அப்பா வந்து கேட்டால் என்னம்மா பதில் சொல்ல போறா? அம்மா,
கலைமணி, உன்னோட தந்தை வந்து கேட்டால் கதிரவன் எப்படி மாண்டு மனிதன் கேட்டால் நான் என்னடா சொல்ல முடியும் ராஜா?
எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அம்மா.
என்னங்க
என்ன கற்பகம், என்னாச்சு?
மகன் கதிரவன் மாண்டு மடிந்து விட்டாங்க.
என்னது, இளையவன் மடிந்து விட்டானா? ஏன் மடிந்தான்? இதற்காக மடிந்தான்? எப்படி மடிந்தான்? இப்போதானே பள்ளியில் இருந்து வந்தான். கடைசி பிள்ளையாச்சே, பள்ளியிடுவான் புள்ளையிடுவான் என்று நினைத்திருந்தேன். என் மகன் மடிந்தது காரணம் என்னவென்றே தெரியவில்லை.
காரணம் இருக்கிறது.
என்ன
எப்படி தெரியுமா? என் மகனை நான் நாட்டாள முடியாது. அதற்காக என்னோட அக்கறலை கற்பகம் பாலல வசத்தை கலந்து இதற்பவன் யார்? அந்த கலைமணிகள் கொடுத்தான். தெரியாமல் என் மகன் வாங்கி குடித்தான், மாண்டு மடிந்தான்.
ஐயோ அம்மா,
இதுக்கெல்லாம் காரணம் உன்னோட மூத்த மகன் கற்பகம்.
இல்லை அம்மா, இல்லை
அடி கற்பகா,
அத்தா, என்னங்க அத்தா?
என்ன அத்தானா? அடி பாவி, இத பார், நம்முடைய இளைய மகன் இறந்திருப்பதை பாருடி.
என்ன? ஐயோ மகனே, கதிரவா கதிரவா, என் செல்வமே கதிரவா, உனக்கு என்னடா நேர்ந்தது? என் ராஜா, வெளிநாடு சென்றாய், படிப்பை முடித்தாய், தாயே வந்தாயே ராஜா, இதற்குள்ளாக பிணமாக இருக்கின்றாயடா மகனே மகனே, என் ராஜா, உன்னை பிரிந்து எப்படி நான் வாழ போகின்றோம்? இந்த பொல்லாத சமுதாயத்தில் எப்படி நான் இருக்க போகின்றோம்? கலைமணி கலைமணி, என்ன ஆடுது தம்பிக்கு?
அம்மா, என்ன நடந்தது என்றே தெரியவில்லை அம்மா.
மகனே, முத்தமிழத்தினமே, முத்தமிழத்தினமே, என் சித்த குழல் பெட்டகமே, சட்டை மொழி பெட்டகமே, என்னை விட்டு பிரிந்தாயோ, சொட்டும் கண்ணீர் எனக்கா, சொர்க்கவாசல் படி உனக்கா, சொர்க்கவாசல் படி உனக்கா, வழி எனக்கா, வழி எனக்கா, வழி எனக்கா.
பகை உனக்கா மகனே.
ஏ செல்வமே, கண்ணே மணியே பொன்னே என்று நான் நச்சில் பாராட்டி துர்ச்சில் கண்டித்து உச்சி முகுந்து உன்னை பெற்றிருக்கவில்லை என்றாலோ வளர்த்த தாயரா, உன்னை வளர்த்த தாய் வந்திருக்கின்ற பெரிய தாய் மனமில்லாதா சதிதானா. ஏ ராஜா, ஏ கண்ணே, மனமில்லாதா சதிதானா. மறைந்து நின்று பார்க்கும், மறைந்து நின்று பார்க்கும் இறைவா எனக்கு மனமில்லாதா சதிதானா. ஐயோ ஐயோ, மகனே மகனே,
மறைந்திருந்தே காக்கும் பார்ப்பதிதானா, மனமில்லாத நிலைதானா.
ஏ கண்ணே, ஏ ராஜா, தனிமணி காவியமே எத்தனை ஓவியமே.
மகனே
வேண்டாம்
மகனே,
வேண்டாம்.
ராஜா, ஏ கண்ணே, தனிமணி காவியமே எத்தனை ஓவியமே, எத்தனை நீ எத்தனை நீ பிரிந்து நீ சென்றாய் மனமில்லாதா சதிதான்.
நிலைதானா, மறைந்திருந்தே பார்க்கும் பார்ப்பதுதானா, மனமில்லாத நிலைதானா.
கதிரவா, பிள்ளை இல்லாமல் பெருத்தவ செய்தோமே நாங்கள். அந்த ஆண்டோர் அருளால் குழந்தை இல்லை என்று நாங்கள் கண் கலங்கி கொண்டிருந்தேனடா. அதன் பிறகு தாய் மனக்கே மகன் இருவரும் பிறக்கே இரண்டு இரண்டு கண்களை போல் நான் நினைத்திருந்தேனே. நம் நாட்டிற்கு வாரிசு இருவராக இருக்கிற ஆசைப்பட்டேன் ராஜா. உன்னை வளர்த்த தாயடா நான். உன்னை பெற்றெடுக்கவில்லை என்றாலும் ஒரு தாயானவள் பெற்ற பாசத்தை விட எந்த தாய் ஒரு பிள்ளையை வளர்க்கின்றார்களோ அந்த பாசம் தான் அதிகம். வாழ்க்கையில் பட்ட துன்பம் பட்டது எனக்கு, வஞ்சியின் வாழ்வினில் ஏற்பட்ட சதியோ. மகனே, கலைமணி, கலைமணி, ஐயோ கலைமணி, கலைமணி. வாழ்க்கையில் இந்த துன்பம் வந்தது எனக்கு வைத்தியந்தானே ஏற்பட்ட கஷ்டம் எந்தனை நீயும் பிரிந்தாயே.
யார்
எந்தனை நீயும் பிரிந்தாயே, எத்தனை காதுயர் எத்தனை காதுயர் எத்தனை போல் மனமில்லாதா சதிதான் சதிதானா
மறைந்திருந்தே பார்த்தும் பார்த்தமிதானா மனமில்லாத நிலைதானா
சதிதானா
நிலைதானா?
சதிதானா. என் கண்ணே, உனக்கு திருமணம் செய்து கண் குளிர பார்க்க விட ஆசைப்பட்டவனா, இதற்குள்ளாக நீ பிணமாக போய்விட்டாயடா கதிரவா. உன்னை மறந்து நாங்கள் எப்படிடா இருக்க போகிறோம்?
யாருங்க?
ஐயா, நானே அடக்கலமான ஐயா.
ராஜ மரியாதை எடுத்து அடக்கம் செய்ய முதல்ல அடிங்க.
மகனே, மகனே, ஐயோ மகனே, மகனே.
தம்பி கதிரவா,
சதிகாரர்களே, சதி செய்து விட்டீர்களே. அடி பாவி, அவன் இருந்தது காரணம் உங்கள் இருவருக்குமே தெரியாதா?
அத்தா, கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய் என்று உரைப்பார்கள்.
தெரியாது.
ஒரு பெற்ற மகனை நான் பெற்றெடுக்கவில்லை என்றாலும் வளர்த்த தாய் நான். அந்த மகனை நான் எதற்காக சாகடிக்க போகிறேங்க?
அடி பாவி, எதற்காக சாகடிக்க வேண்டும் என்று நினைத்தார்?
மகனை சாகடிக்கவில்லை என்றால்
உன்னுடைய மூத்த மகன் நாடாள வேண்டும், அவன் இருக்க வேண்டும் என்பதற்காக பாலிலே விஷத்தை கலந்து உன்னுடைய மூத்த மகன் கரத்திலே கொடுத்து இளைய மகனுக்கு கொடுத்து மடித்து விட்டீர்களே.
விஷமா? ஐயோ மகனே, கதிரவா.
அழாதடி, நிலை கண் வெடிக்காதடி பாவி. அடி நிலை அடி வாத்த போடாதடி. அடி நீலியே, அடி நீலியே, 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 அடி வாத்த போடாதடி. பத்தினி மகள் வேஷம் போடாதடி. பத்தினி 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 மகள் வேஷம் போடாதடி. வாடி.
அச்சா, இன்னொரு கைகளிலே யார் யார் நானா என்னை மறந்தாயே.
ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே, அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே. சம்மதந்தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே, அன்று சொன்னது நீதானா? அத்தா மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானா? மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நானா? மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானா? மணமகளை குலமகளாய் நினைத்ததெல்லாம் நான் தானா? இறுதி வரை துணை இருப்பேன் சொன்னது நீதானா? என் மனதில் உன் மனதை இணைத்தது நீதானா? அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே.
சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் ஏன் என் உயிரே,
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை எரிவினிலே விழலாமா? எரிவினிலே விழுந்தாலும் வேறோசை படலாமா? இறைவா,
எரிவினிலே விழுந்தாலும் பேரோசை படலாமா?
ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மலரும் ஒரு முறைதான் மலரும் உறவல்லவா? அன்று சொன்னது நீ தானா?
சொல் சொல் என் உயிரே. அத்தான் கொண்டவன் குறிப்பறிந்து நடப்பவள் பென்றி கழகு சொல்லுவார்கள். இது நாள் வரை வாழ்க்கையில் நான் உங்கள் வார்த்தை மீறி இருக்கிறேனா? கணவனே கண் கண்ட தெய்வமாக இருக்கிறேன் வாழ்க்கையில். அப்படி இருக்கும் பொழுது யாரோ செய்த சதி இப்போ என் மீது பழி சுமர்த்தி விட்டீர்களே. நான் நல்லவங்க.
யாரு சொல்லாதடி, நல்லவன் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லாதே. ஏன் உன்னை நாடாள வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்க? நீங்களே ஆண்டு கொள்ளுங்கள். இந்த நாடு நாடு இந்த நாட்டில் ஆசைப்பட்ட இந்த நாட்டில் எத்தனை நாளைக்கு வாழ போறீங்க? மூத்தவன் ஆளாள வேண்டும் என்று நினைத்தாயே, இளையவன் கொல்லி போடுவான் என்று நினைத்தேனே. கொற்றி விட்டீர்களே சதி செய்து நீங்களே இந்த நாட்டை. அப்பா
ஐயோ அப்பா
சதிக்காரி சண்டாளி துரோகி, என்னடி பாவம் செய்த மகன்? பாலில் வசத்தை கலந்து தாயும் இருவர் சேர்ந்து சதிகாரி.
இல்லையம்மா, இல்லையம்மா, அம்மா.
என்ன
அடி பாவி
ஐயோ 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 அம்மா பாத்தியா?
என்னடா என்னடா?
ஐயோ ஐயோ எஜமா மாரடைப்புல வந்தாயிரம் உயிரா போயிடுச்சு அம்மா.
ஐயோ அப்பா இறந்து விட்டாரா? அப்பா இறந்து விட்டாரா? அம்மா அம்மா, அப்பா இறந்து விட்டார் அம்மா.
மகனே, தாய் தந்தை இல்லாத மகனாகி விட்டாயடா. அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து அரசார்கால் சுற்றி வளவந்திய கழுத்திலே தாலி கட்டிய தெய்வமடா உடைய தந்தை. அந்த தெய்வம் நம்மை விட்டு பிரிந்து விட்டது. என் தெய்வம் என்னை விட்டு பிரிந்து விட்டது.
யாராலே எல்லாம் சதிகாரி பாவி.
அம்மா
அம்மா அழாத அம்மா.
என்ன
அத்தான் கை நிறைந்த பொருளை விட கண்ணுக்கேற்ற கணவர் தான் வேண்டும் என்று உரைப்பார்கள். வாழ்க்கையில் எத்தனை செல்வங்கள் இருக்கலாம், ஆனால் கணவன் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை வளமாக வாழ முடியாது. வாழ்க்கையில் வசதியாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், ஆனால் அந்த கணவன் இல்லை என்றால் வாழ்க்கையில் வளமாக இருக்க முடியாது அம்மா. கணவன் இறந்த பிறகு பொட்டிழந்து பூவிழந்து பூசு மஞ்சள் இழந்து விதவை கோலத்தில் நின்று விட்டோமே, விதவை கோலத்தில் நின்று விட்டோமே. கணவன் இறந்த பிறகு வாழ்க்கையில் எதற்காகம்மா புன்னகை? இந்த வாழ்க்கையில் எதற்காக எனக்கு வாழ்க்கை? மகனே,
அம்மா
கறந்த பசனம் புகுமா, கருகிய பொருள் வருமா? என் தெய்வமே,
கறந்த பசானை போகுமா, கருதிய பொருள் வருமா?
கரந்த பசன பொங்குமா, கருகிய பொருள் வருமா, உடைந்தது உருவாகுமா, எந்த உள்ளமதி தான் சேருமா, எந்த உள்ளமதி தான் சேருமா. பொட்டதற்கு பூவதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு, ஒட்டி விட்ட மரமானே நானே வாயை ஒரு பட்டாடை தான் எதற்கு, கட்டாத உடல் எதற்கு,
பட்டாடி தான் எதற்கு, கட்டாத உடல் எதற்கு?
பட்டாடை தான் எதற்கு, பட்டாடை தான் எதற்கு, கட்டாத உடல் எதற்கு, வாழ்க்கையில் ஏமாந்தேனே நானே, வாழ்க்கையில் ஏமாந்தேனே நானே, வாழ்க்கையில் ஏமாந்தேனே. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரம்மா, அதை வேறுபட்டு நின்றேன். நீல கிணறானே நீ எழில மரமானே, நீரில்ல கிணறானே நீ எழில மரமானே, வாழ்க்கையில் ஏமாந்தேனே நானே, வாழ்க்கையில் ஏமாந்தேனே நானே, வாழ்க்கையில் ஏமாந்தேனே. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரம்மா, தனியில் வேறுபட்டு நின்றேன், வாழ்க்கையில் வேறுபட்டு நின்றேனே. அம்மா கனகராணி, வாழ்க்கையில் விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லைம்மா.
என்னடி
யார் ஒரு கெட்டு போகின்றார்களோ அது விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது யாருன்னா நீதாண்டி. ஏன் கூட பிறந்தவோ என் எச்சப்பால உண்டு நீ. அடி பாவி, தரித்திரம் பிடிச்ச நீ. எப்ப நீ தரையில விழுந்தியோ அப்பே தாய் போயிட்டாங்கடி. நம்முடைய தாய் செத்துட்டாங்க. தரித்திரம் பிடிச்சு கீழே எப்ப தரையில விழுந்தியோ அப்பே தாய் போயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது உடன் பிறந்தவோ கெட்டு அழிஞ்சு போகக்கூடாதுன்னு நம் கணவருக்கு நான் உன்னை இரண்டாம் தரம் மனை முடித்தேன். எதற்காக?
எதற்காக?
கூட பிறந்தவோ வேற எங்கேயாவது கொடுத்துட்டு வாழ்க்கை சந்தோஷம் இல்லாத போய்விட்டால் வேதனைப்படுவாளே. என் எச்சப்பால உண்டு தங்கையினா இரண்டாம் தரம் கணவருக்கு மனம் முடித்தால் நமக்கு துணையாக இருப்பாய் நினைத்தேனே. அடி பாவி, இப்ப அக்கானு பார்க்காம கழுத்துல சாட்டி எடுத்து அடிக்கிறடி.
ஆபா என்ன என்ன சொன்னப்பா?
தரித்திரம் முடிச்சு விடி நீ தரித்திர. ஐயோ அடிக்க மாட்டாடி சொல்லி பாவி.
என்ன போய் தத்திர பிடிச்சு. ஏய் வாய முறி. ஆமா, உனக்கு திருமணம் நடந்து எத்தனை காலம் ஆகிவிட்டது?
10 ஆண்டுகள் ஆனது, குழந்தை பிறக்கலடி.
என்னது 10 வருஷம்?
ஐயோ மகனே கலைமணி.
10 வருஷம் இருந்து என் கொட்டி முண்டை என்ன போய் தத்திர பிடிச்சது. இரண்டாவது திருமணம் செய்த நேரத்தில் தாண்டி நீ உண்டாவனே, ரெண்டாவது நான் உண்டாயிட்டேன். இப்ப என்ன போய் தத்துரம் தத்துரம் தத்து.
தங்கச்சி கலைமணி. அம்மா நீ ராசிக்காரிதம்மா, நீ வந்த இப்படிதான் குழந்தை பெத்துக்கிட்டேன். நான் அதை சொல்லலம்மா. நீ பிறந்தியே, நீ பிறக்கும் பொழுது அம்மா செத்துட்டாங்கம்மா. அம்மா வாரி கொடுத்தது நீ தான்.
உங்களை வெட்டி பேச்சு நேர காலம் தெரியாத உங்களை பேசி இருக்க முடியாது.
ஏய், குடும்பத்தை கதை தான் நீ பேசிக்கிட்டு இருக்கிறேன், வேற கட்சியில பேசுறடி.
நேர காலம் இல்லடி,
ஒரு வாழ்க்கையில குடும்ப கதை இப்படிதான் இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிறடி.
நான் அதை பத்தியா பேசினேன்.
வேற என்ன பேசிட்டு இருக்கிற?
ஏய், உன் கையில எனக்கு வெட்டி பேச்சு. நான் போற இடத்துல போகணும்.
போனோமா?
ஆமா
உனக்காக காத்திருக்காங்களா? யா
ஆமா, இத இருப்ப யாரு?
உங்களுடைய அக்கா இந்நாட்டு மகாராணி.
என் கூட பிறந்தவன் சொல்ல எனக்கு வெக்கமாக்குது.
தூக்குமன் செத்துரு.
போதுமாடியே?
பாப்பா தூக்கு மாட்டினே,
உங்களை சொல்லல.
தூக்கு மாட்டினா செத்தா காலை உனக்கு பணம் யாரு எண்ணி கொடுக்கணும்? சாவத்து சொல்றீங்க என்ன?
ரமேஷ் காந்தி
எத்தனை பேர் என்ன திட்ட வச்சுருக்கிறீங்க? ஏய், எத்தனை பேர் என்ன மேல, எத்தனை பேர்?
வேற எங்க அடிக்க சொல்றப்ப?
கால் மேல எங்கன்னா ஸ்கூல் பசங்க ஆட்டோ ஓட்டுனான்னா, ஏய் எங்கன்னா ஸ்கூல் பசங்களை ஆட்டோ ஓட்டுனான்னா ஒரு போனு பண்ண டைம்ல வாடா வாடான்னா உனக்கு ஒரு சவாரி இருக்குது, அதை முடிச்சுட்டு தான் நான் வருவேன்.
நான் சொல்லவே இல்லையே.
ஒண்ணும் இருக்குது.
கால் மேல அடிக்காதுப்பா.
பிடிங்க. அவளை அடி அடி அடிச்சு நாட்டுட்டா திருத்த வேண்டும்.
அடுத்து
போகும் போது அவ கையில் ஒரு திருவோடு கொடுத்து அனுப்புங்க. அம்மா தாய்க்குலமே, இந்த பத்தினி போறானே யாரும் வேதனை பண்ணாதீங்கம்மா.
எல்லாம்
அட என் டுபுக்க மூஞ்சிலியா. ஏய், என் கை வைக்க நினைச்சேன், நீ சும்மா இரு.
அம்மா பத்தினி போறாங்க.
இந்த தாய்க்குள்ள போற அம்மா, இந்த பத்தினி போற யாரும் வேதனை பண்ணாதீங்க.
உண்மைதாம்மா, எல்லாம் எழுதிட்டு இருக்கிறாங்கம்மா. கனகராணி, ஐயோ நல்ல போறாள், புள்ள செத்துட்டு அழுதா, ஆம்பளை செத்துட்டு அழுதா, எல்லாரும் வாரி கொடுத்துட்டு சந்தோஷமா இருக்கிறா பாரு.
ஏய் ஏண்டி புள்ள சத்த நேரத்துல ஒரு துக்கம் தான் இருக்குது, ஆம்பளை சத்த நேரம் ஒரு துக்கம் தான் இருக்குது.
மனுஷக்குள்ளே வச்சுக்கடி.
அத்த மனசுக்குள்ள வச்சிருந்தா தாண்டி வேதனை இருக்குது. உன்னை போல சிரிக்குங்க நீலி கண்ணி விடுறவளுங்க. எங்களை வச்சுக்கிறேன் சக்காலத்து கூட்டமா போயிட்டு வந்தா போயால தண்ணி வராது. அம்மா நினைச்சா ஏறு வேலைக்கு அட்டையா போக மாட்டேங்க, அட்டை மொத்தம் பிடிக்காது போடுவேன், நடுத்தல உட்கார வச்சுட்டு போடுவேன். ஏன் ஏய்,
ஐயோ நான் என்னடி பண்ண உனக்கு?
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே.
நான் என்னடி செய்தேன்?
அம்மா தாய் குலமே, என் தங்கச்சி அடிப்பா அனுப்பா, அவளை பத்தி எதுவும் பேசக்கூடாது சொல்றிய?
அம்மா, என் அக்கா மார்களே, தாயே, என் தங்கச்சி அடிக்கும் பொழுது கல்லெடுத்து அடிக்குமா? இல்ல இல்ல, அடிக்கும் பொழுது அடிக்க வேண்டாம் சொல்லுங்கம்மா.
கள்ளத்தை
இல்லம்மா, அடிக்கும் பொழுது என் தங்கச்சி அடிப்பா.
அவங்க கள்ளத்தை அடிச்சாங்கன்னா அவங்க ஆம்டா மாதிரி ஒருத்தருக்கு கூட விட மாட்டேன், நான் மொத்த வீட்டு போயினே இருப்பேன்.
அடி பாவி, அவங்க ஆம்பளை அப்புறம் நீட்டி போறியா?
ஆமா, எனக்கு பாவம், எனக்கு பாவம் புடின்னு சொல்லு.
வேணாடி பாவண்டி,
புடி அவள் அடிச்சு நாட்டோட துரத்துக்கு கையில் ஒரு திருவை எடுத்து விடுங்க. அம்மா போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
எங்களுக்கு உண்டான பாகத்தை எடுத்துக்கோமா வரும்.
போய் வரா. என்னம்மா என்ன இது மாதிரி உன் குடும்பத்துல நீ சும்மா இருப்பியா? உன் ஆம்டார் வச்சுனா, உன் மூத்தார் மச்சன் வச்சுனா, உன் மறுப்புள்ளி வச்சுனா, உன் புள்ளி வச்சுனா, யாரு வச்சுனாங்க? ஐயா வர்றேன்.
இப்பேற்பட்ட தைல நாங்களா தைலம்? இதற்கு யார் காரணம் என்று தெரியவில்லையே.
கலைமணி, நீங்கள் இருவரும் செய்யவே இல்லை. இதற்கெல்லாம் காரணம் யார் என்பது எனக்கே தெரியும்.
உனக்கு தெரியுமா?
ஆமா.
யாரு?
யாரா? நான் தான் காரணம்.
என்ன நீ காரணமா?
நானே காரணம். ஆமா.
அட பாவி, நாங்கள் என்னடா துரோகம் செய்தோம்? நீ காரணம் என்றையே எப்படி?
கலைமணி, உன் சிற்றன்னை என்னை செருப்பென்று உரைத்தாள். அது மட்டுமா, கேட்டில் இருக்கும் நாய் என்று உரைத்தாள். அதனால் இந்நாட்டின் மீது ஆசை கொண்டேன். உன் சிற்றன்னை என் வசப்படுத்திக் கொண்டேன். இந்நாள் நகரம் அனைத்து நான் அடைய வேண்டும் என்று கருத்தால் உனக்கு பால் விஷம் கலந்து கொடுத்தேன். ஆனால் அந்த பாலை உன் தம்பி பருகிவிட்டு உன் தம்பி இறந்து விட்டான். உன் தம்பி இறந்த அதிர்ச்சியில் உன் தகப்பனும் இறந்து விட்டான். இருப்பது யார்? நீங்கள் இருவர் மட்டும்தானே. நீங்கள் இருவரும் இந்நாட்டில் இருந்தால் நான் எப்படி நாட்டை ஆள்வது? அதற்காகத்தான் இந்நாட்டை விட்டே உங்கள் நாடு கட்டுறேன்.
போக முடியாது, முடியாதுடா.
போக நாட்டை விட்டு நாடுடா.
பாவி.